பாலசுப்ரமணி அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மகன் தாய் தந்தை கொல்லி வைக்காததின் பலன் என்ன குருஜி?
கண்டிப்பாக அது வந்து நெகட்டிவ் கர்மாக்குள்ளதான் வந்து இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
வள்ளலார் சரீரத்தை எரிக்கக்கூடாது, புதைக்க சொல்றாரு. எது உண்மை, எரிக்கணுமா புதைக்கணுமா அப்படின்னு கேட்டு.
எந்த ஆத்மா பிரம்மத்தை உணர்ந்திருக்கிறதோ, எந்த ஆத்மா பிரம்ம ஞானத்தை பெற்று இருக்கிறதோ, அந்த ஆத்மாவுடைய சரீரத்தை கண்டிப்பா ஆசை, பாசம், பந்தம் இதுல மாட்டி சுழன்னுட்டு இருக்கிற நம்மளுடைய உடலை நம்ம வந்து புதைக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா,
புதைப்பார்கள் அல்லது எரிப்பார்கள். அடே முட்டாள்,
எல்லாரும் அடையர்கள் தானே. நீ வந்து எவ்வளவு பெரிய மாலை மாளிகை வீடு கட்டினாலும் நீ அந்த ஒரு 5க்கு 5 10 கட்டிலுக்குள்ளதான் நீ படுப்ப.
100 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மக்களை விட 10 மடங்கு மக்கள் தொகை ஏறிவிட்டது. அப்படி இருக்க மக்கள் தொகை பெருக ஆவி எப்படி கிடைக்கும்?
ஆன்மீகவாதிகள் முட்டாளா இருந்தால் மட்டும்தான் ஞானம் கிடைக்கும். அறிவாளியா இருந்தால் ஞானத்தை பெற முடியாது.
பிரியிற உயிர் ஆத்மான்னு சொல்றோம். எதுவும் இல்லாத ஆத்மா எப்படி நினைவோடும் இருக்கும்? புரியலையே.
மனிதனுடைய உடம்புல மெமரி கார்டுன்னு ஒரு பகுதி இல்லை. நம்மளுடைய நினைவுகளாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஆசைகளாக இருந்தாலும் சரி, பந்தங்களாக இருந்தாலும் சரி.
சுகமே சொல்லு சாமி.
நமோ நாராயணா.
சாமி, நம்ம நிறைய பேசிட்டு இருந்தோம்.
ஆமா.
அதை நம்ம உறவுகள் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமா.
அவங்களுக்குள்ள சில சந்தேகங்கள் கேள்வியா கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அந்த சந்தேகங்கள் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
நாராயணா.
அதற்கான பதில்களை நம்ம உறவுகளுக்கு விளக்குங்கள் சாமி.
கண்டிப்பா. உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லணும். என்ன காரணத்துக்காகன்னா, முத முறை பேட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்ட்டு என்னோட குருநாதர் ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம். அதை என்னால கண்டிப்பா மக்களிடம் கொண்டு செல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. உங்ககிட்ட முத நாளிலிருந்து இப்போ நம்ம தொடர்ந்து பல பதிவுகளை சந்திச்சிட்டு இருக்கோம். ஆனா உங்க கூட உரையாடுவது வந்து ஏதோ பல காலத்துக்கு முன்பே ஏதோ உரையாடின ஒரு விஷயத்த மீண்டும் எடுத்து உங்ககிட்ட உரையாடுற மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வு தோன்றி இருக்கு.
ரொம்ப நன்றி சாமி.
நாராயணா. இது எந்த ஜென்மத்துல நம்மளுடைய தொடர்புகள் ஏற்பட்டதோ அது பிரம்மத்துக்கு தான் தெரியும். அது நாராயணன் அதை மீண்டும் நம்மளுடைய உரையாடல் மூலமாக நிறைய விஷயங்களை மக்களுடைய கிட்ட கொண்டு போறதுக்கான ஏற்பாடுகளை நாராயணன் பண்ணியிருக்காரு.
நிச்சயமா
இன்னும் நிறைய விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. அவங்க கேட்டிருக்க கேள்வியெல்லாம் நம்ம உட்காந்து ஒரு ஆங்கரா உட்காந்து கேட்குற மாதிரி இல்லை. அவங்க மனசுல இருக்க கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது வந்து நியாயமான கேள்விகளா இருந்தா கூட ஒரு சில கேள்விகள் நம்மளுக்கு புரியாத மாதிரி தான் இருந்துச்சு. சரி நம்ம கேட்போம், சாமிகிட்ட கேட்டாலே டைரக்டா விளக்கம் சொல்லிடுவாருன்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம்.
ம்.
சரி, அந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு முதல்ல நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி.
நமோ நாராயண.
ஏன்னா நிறைய ட்ரிப்பு அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தீங்க. நிகழ்ச்சிக்கு வந்து உறவுகளுக்கு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாமி.
நமோ நாராயண.
ஃபர்ஸ்ட்.
இதுல ஒரு விஷயம் புரிந்து கொள்ளணும். நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த கேள்வியை கேட்கல, நம்ம தான் இந்த கேள்வியை நமக்குள்ள கேட்கிறோம்.
எப்போ இந்த கேள்விக்கான பதில் நாம் தெரிந்து கொள்றோமோ அப்பந்தான் நம்மளுடைய ஆன்மீக பயணத்தை நம்மளோட மேற்கொள்ள முடியும். ஏன்னா இது ஆவிகள் சார்ந்த ஒரு பதிவு தானே, இதற்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஆவிங்கிறது இவங்க என்ன நினைக்கிறாங்க, மனிதனை தாண்டி அது வேற ஒரு ஜீவராசி மாதிரியும் ஒரு வஸ்து மாதிரியும் நினைக்கிறாங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா சரீரமற்ற நிலையில இருக்கு, இவ்வளவுதான். இந்த பயணத்தை மனிதன் புரிந்து கொள்ளும் போது மட்டும்தான் அவன் தனக்குள்ள இருக்கக்கூடிய ஞானத்தை அவன் தேட ஆரம்பிப்பான். நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறது ஒரு பொதுவான ஒரு ஆவிகளுக்கான ஒரு ஆராய்ச்சிக்கான பேச்சு கிடையாது, ஆன்மீகத்திற்கான ஒரு பயணம் இது. இதை முழுமையா தெரிந்து கொள்ளும் போது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் தன்னை ஆராய ஆரம்பிப்பான். அப்படி தன்னை ஆராய ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் அவனுக்கு ஞான பாதைகள் அவனுக்கு துறக்கப்படும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. முதல் கேள்விக்கு போயிடலாம் சாமி. பாலசுப்ரமணி அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மகன் தாய் தந்தை கொல்லி வைக்காததின் பலன் என்ன குருஜி அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால கோபத்திலேயோ இல்லை நான் வெளிநாட்டுல இருந்தேன் அதனால கொல்லி வைக்க முடியல, இல்லை வேற தேசத்துல இருந்தேன் என்னால கொல்லி வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன பலன், அதனோட பலன் என்ன குருஜின்னு கேட்டிருக்காரு உங்கள்கிட்ட.
இதுல கொஞ்சம் நம்ம இந்த கேள்விக்கு உள்ள போகணும். தாய் தந்தையருக்கு கொல்லி வைக்காதனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விக்குள்ள உள்ள போகும்போது தாய் தந்தையருக்கு நம்மளால கொல்லி வைக்க முடியாத ஒரு சூழல் அமைஞ்சுதா, இல்ல நம்ம சுயமாகவே நம்ம கொல்லி வைக்க மாட்டேன்ட்டு இருந்தோமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நம்ம லாக்டவுன் டைம்ல நிறைய இறப்புகளை நம்ம பார்த்தோம். அப்போ மகன் வெளிநாட்டுல இருந்திருப்பாங்க, அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து தமிழ்நாட்டுல இருந்தாங்க. பெற்றோர்களோட இறப்பை கூட அவங்களால நேரடியா வந்து பார்க்க முடியாத ஒரு சூழல் அப்போ இருந்தது. அப்போ அவரால் அங்கிருந்து இங்க வர முடியாது. ஆனா அது இயற்கையாகவே அவங்களால பெற்றோருக்கு கொல்லி வைக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அது எந்த பாவ புண்ணிய கர்மாக்குள்ள அது வருவது கிடையாது. அதே இது திட்டமிட்டு என்னுடைய பெற்றோருடைய இறப்புக்கு நான் வந்து கொல்லி வைக்க நான் போக மாட்டேன், அவங்க எனக்கு இதை பண்ணல அதை பண்ணல இதை செய்யல அப்படின்னு ஒரு காரணத்துக்காக நின்னாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நெகட்டிவ் கர்மாக்குள்ளதான் வந்து இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாய் தகப்பன் வந்து பிள்ளைகிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்க போறாங்க? எனக்கு ஒரு பெரிய மாளிகை கட்டித்தா, வண்டி வாகனம் வாங்கித்தா அப்படின்டா கேட்க போறாங்க. ஒரு கருணையான ஒரு வார்த்தை, அன்பான ஒரு சொல் தான் அவங்க எதிர்பார்க்க போறாங்க. அது கூட கொடுக்காமல் கடைசி காலத்துல அவர்களுக்கு எந்த ஒரு கிரியையும் பண்ணாமல் சுய கர்வத்திற்காகவும் சுய காரணத்திற்காகவும் சிலவங்க செயல்படுவாங்களே, கடைசி கிரியா பண்ண முடியாம போறாங்கல்ல, அது கண்டிப்பாக நெகட்டிவ் கர்மால தான் போய் உட்காரும்.
ம்.
ஒரு ஆத்மாவை துன்புறுத்தும் போது அந்த துன்புறுத்தல் என்ன மாதிரி அந்த ஆத்மா அனுபவிச்சதோ அதே அனுபவத்தை இவர்களும் ஒரு காலத்துல கண்டிப்பா பெறதான் செய்வாங்க.
ஓ, இப்போ இவங்க கடைசி காலத்துல ரிப்பீட் ஆகும்னு சொல்றீங்க.
இது இவங்க காலத்துல இந்த பிறவிலையும் நடக்கலாம், இல்லைன்னா இன்னொரு பிறவிலையும் நடக்கலாம்.
ம்.
இன்னொரு விஷயம் இதற்குள்ள இன்னொரு சூட்சமும் இருக்கு. என்னன்னா, இப்போ சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நான் என்னுடைய தாய் தகப்பனுடைய கோபத்துல நான் அவருக்கு எதுவும் பண்ணாம விட்டுட்டேன் அப்படின்னு இருக்கிறாங்கன்னா, அந்த தாய் தகப்பன் இதற்கு முன்பு அவர்கள் வந்து ஏதாவது ஒரு பிறவில அவர்களுடைய தாய் தகப்பனுக்கு செய்யாம இருந்திருக்கலாம். அதனாலும் மகன் மூலமாக தனக்கு செய்யாத ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ இந்த கர்மாவுடைய கனெக்டிவிட்டி நம்மளுக்கு எதுன்னு தெரியாது, அது பிரம்மம் கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் கடவுளுடைய கணக்குப்படி நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுப்பதற்கான ஒரு சூழலை கண்டிப்பாக ஒரு பிறவில நம்மளுக்கு கொடுப்பார். அது இந்த பிறவியாகவும் இருக்கலாம், இல்லைன்னா அடுத்த பிறவியாகவும் இருக்கலாம், இல்லைன்னா கொடுக்காமவும் போகலாம்.
நிச்சயம். ம்.
அது கடவுளுடைய கையில இருக்கு, நம்மளுடைய கர்ம வினையோட கையில இருக்கு.
ம். நிச்சயமா சார், நிச்சயமா சாமி. அடுத்த கேள்வி, இளவரசன் லகான் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியில இருந்து கேட்டிருக்காங்க.
ம் ம்
ஐயா ஆத்ம வணக்கம். வள்ளலார் சரீரத்தை எரிக்கக்கூடாது, புதைக்க சொல்றாரு, எது உண்மை?
ம்
எரிக்கணுமா புதைக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அற்புதமான கேள்வி. இந்த கேள்விய ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். வள்ளலார் ஐயா ஏன் புதைக்க சொன்னார்? யார புதைக்க சொன்னார்? வள்ளலார் ஐயா ஒரு தெளிவான ஒரு ஐயா சொல்றாரு, தன்னுடைய சபையில் இணைந்த மனிதர்களை புதைக்கணும்னு சொல்றார்.
ம். ம்.
அப்ப தன்னுடைய சபைன்னு அவர் என்ன சபையை சொல்றாரு? தனக்குள் இருக்கக்கூடிய வெளிச்சத்தை உணர தயாரா இருக்கக்கூடியவர்களை தன்னுடைய சபைன்னு அவர் சொல்றாரு. அப்போ தன்னுடைய சபைக்கு தயாரா இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உடலை புதைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது வள்ளலார் மட்டும் சொல்லல, பல முனிவர்களும் ரிஷிகளும் இதுதான் சொல்லியிருக்காங்க. எந்த ஆத்மா பிரம்மத்தை உணர்ந்திருக்கிறதோ, எந்த ஆத்மா பிரம்ம ஞானத்தை பெற்று இருக்கிறதோ, அந்த ஆத்மாவுடைய சரீரத்தை கண்டிப்பா புதைச்சுதான் ஆகணும்.
ம். ம். ம்.
ஏன் புதைக்கணும்னா, இந்த சரீரத்துல வாழும் போதே அந்த ஆத்மா சரீரத்திலிருந்து விலகி இருந்து தான் பிரம்மம் என்கின்ற ஞானத்தை அது பெற்றிருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் கடவுளுக்கு இணையானவர்கள். அப்படி கடவுளுக்கு இணையான ஒரு மனிதர்களை சரீரத்திலிருந்து அவர்கள் விடுதலை அடைந்த பிறகு அவர்களை புதைக்கும் போது அந்த இடம் புண்ணிய இடமாக மாற்றப்படுகிறது.
ம். ம்.
நீங்க எல்லா கோவில்களுக்கும் போனீங்கன்னா நிறைய ஜீவ சமாதிகள் இருக்கும். அப்போ வள்ளலார் சொன்னது தன்னுடைய சபைன்ட்டு அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறது எதற்காக பயன்படுத்தி இருக்காருன்னா, அந்த பிரம்மத்தை அடைந்த மனிதர்களை பத்தி பயன்படுத்தியிருக்கார், ஞானிகளை பத்தி பயன்படுத்தியிருக்கார், சித்தர்களை பத்தி பயன்படுத்தியிருக்கார். அப்போ ஆசை, பாசம், பந்தம் இதுல மாட்டி சுழன்னுட்டு இருக்கிற நம்மளுடைய உடலை நம்ம வந்து புதைக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த சரீரத்து மேல பற்றோட இருந்துட்டு இருக்கிறதுனால மீண்டும் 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 அந்த சரீரத்தையே நம்ம பார்க்க வரும்.
ம்.
ஆத்மாக்கு துன்பம் ஏற்படும். ஞானம் பெற்ற ஆத்மா மண்ணுக்குள்ள இருந்தாலும் கவலைப்பட போறது கிடையாது, சரீரம் இல்லைனாலும் அது கவலைப்பட போறது இல்லை. ஆனா நம்மளே போல ஆத்மாக்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்பு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு தினமும் வந்து பார்த்துக்கிட்டே போகும். நம்ம வள்ளலார் ஐயா சொன்ன மாதிரி அந்த சபைக்குள் போன மனிதர்கள் கிடையாது. அப்போ யாரு ஞானியாக இருக்கிறார்களோ, யாரு சரீரத்திலிருந்து ஆத்மா விடுதலையோடு இருக்கிறார்களோ அவர்கள் உடலை புதைக்கலாம். அல்ப ஆசைகளோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் உடலை புதைக்கும் போது அந்த ஆத்மா மீண்டும் மீண்டும் சரீரத்தை பற்ற போகிறதுனால அதுக்கும் துன்பம் ஏற்படும். அதனால அது எரிப்பதுதான் நல்லது. நம்மளுடைய முன்னோர்கள் இரண்டையும் தனித்தனியாக பிரித்து வச்சிருந்தாங்க.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. அடுத்த ஒரு கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி.
ம் ம்
ராஜேஷ்குமார் அப்படின்றவர் கேட்டிருக்காரு.
ம்
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம் என்னவென்றால், தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கொண்டாலே இப்பொழுது 9 கோடிக்கு மேலாகிவிட்டது மக்கள் தொகை.
ம்
உலகம் முழுதும் பார்க்கும் பொழுது மக்கள் தொகை முன்பை விட இப்போது அதிகம்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது ஆவிதான் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம் இந்த கேள்வி அற்புதமான கேள்வி. ஒரு 20 வருடத்துக்கு முன்பு இந்தியாவோட மக்கள் தொகை நீங்க கேட்டீங்கன்னா 80ல இருந்து 90 கோடி மக்கள் இருந்தாங்க.
ம்.
இப்போதைய மக்கள் தொகை 125 கோடி இருக்கிறாங்க. அப்போ இந்த மனிதன் இறந்து மீண்டும் பிறந்து மனிதன் இறந்து அப்படின்னு கேட்கும்போது ஆரம்ப கட்டத்துல இதே இந்திய பகுதியில 10 கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இத்தனை கோடி மக்கள் எங்கிருந்து வந்தாங்க
அதான் அவர் கேட்டிருக்காரு. ம்.
அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். அற்புதமான கேள்வி. முதல்ல இந்த ஆத்ம பயணத்தை பத்தி முதல்ல புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும். ஆத்ம பயணம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல சின்ன சின்ன உயிர்களில இருந்து ஆத்மா பயணம் பட்டு எறும்புல இருந்து, பூச்சில இருந்து, பாம்புல இருந்து, பல்லியில இருந்து, பசுமாட்டுல இருந்து, இப்படி பல ஜீவராசி உடம்புல ஆத்மா பயணம் செய்துதான் கடைசியாக மனிதன் பிறப்பெடுத்திருக்கிறான்.
பிறப்படுத்திருக்காரு. ம்.
இப்போ நம்ம வீட்டுல ஒரு சிறு பகுதியில எறும்புகள் கூடி இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான எறும்பு ஒரு சிறு பகுதியில அது வாழ முடியுது. அப்ப இந்த எறும்பும் ஒரு நாள் அந்த சரீரத்திலிருந்து பக்குவம் பெற்று ஒவ்வொரு சரீரத்தையா கடந்து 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 வரும்போது மனிதனா பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்க ஐயா.
இருக்குது
அப்போ நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, அப்பத்தை விட இப்ப மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கும் போது இந்த பயணமும் அடுத்தடுத்த நிலை அடைந்து இன்று மனிதனாக பிறக்கெடுக்க வாய்ப்பு இருக்கு. இது இல்லாமல் இந்த யூனிவர்ஸ்ல, இந்த பிரபஞ்சத்துல, இந்த பூமி மாதிரி நம்மளுடைய எண்ணுல கணக்கிட முடியாத அளவுக்கு பூமிகள் இருக்கு. இந்த பூமியில பிறக்கிறவன் இந்த பூமியில தான் வந்து மீண்டும் பிறப்பானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. வேறொரு ஒரு பூமியில பிறந்து வேறொரு சூரிய குடும்பத்துல இருந்து பிறக்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த பூமியில வந்து பிறந்திருக்கலாம்ல.
புரியுது.
அப்போ இந்த ஆத்ம பயணத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு படிநிலையாக ஆத்ம பக்குவம் அடைந்தால் மட்டும்தான் மனித பிறவி கொடுக்கப்படும். அது தேவர்கள் முக்தி பெறுவதாக இருந்தாலும் கூட மனிதனாக பிறந்து தான் முக்தியை பெற முடியும். அப்போ முக்தியை பெறுவதற்கு வரைக்கும் மனிதன் பிறந்து கொண்டேதான் இருப்பான். அது இந்த பூமியிலிருந்து வரலாம், இன்னும் நிறைய பூமிகள் இருந்து கூட இங்கு வரலாம், இங்கிருந்து அங்கும் போகலாம்.
அப்ப அவங்க இன்னொரு கேள்வி வரும்ல மனசுக்குள்ள, என்னன்னா அப்ப நான் இங்கதானே பாவம் செஞ்சிருக்கேன், அங்க பாவம் செய்யல, எனக்கு புது பிறப்பு தானே, அப்ப எனக்கு கர்மம் முதல்ல ஸ்டார்ட் ஆகுமான்னு கேட்பாங்கல்ல.
அதாவதுங்கய்யா, நீங்க இடத்தை வைத்து சொல்றீங்க. இப்போ இந்த பூமின்னு ஒண்ணு இன்னொரு பூமி இருக்குன்னு வச்சிடுங்க ஐயா. ஆத்மா பிறக்கும் போது இந்த பூமியும் அந்த பூமியும் அந்த ஆத்மாக்கு எப்படிங்க வித்தியாசம் இருக்க போகுது? அது அனுபவத்தை நோக்கி தானே போக போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஒரு மூட்டையை தூக்கிட்டு அந்த பூமிக்கு எப்படி தூக்கிட்டு போவாங்கன்னு நினைக்கிறீங்க. இது அப்படி கிடையாது. சூட்சும உடல் பயணம் பண்ணுவதற்கு ஒரு மூட்டை அவசியமே இல்லையே. சூட்சும உடலுக்கு வந்து எடை கிடையாது. இங்க இருந்து கர்மாவை தூக்கிட்டு அங்க போய் வைக்கிறதுக்கு அது தனக்குள்ளே இருக்கு. என்று அந்த கர்ம வினைகளை அது வந்து முழுவதும் சமாதி நிலையை அடைய வைக்குதோ அப்போது பூமியை விட்டு இன்னொரு பூமிக்கு பயணம் பண்ணுவதோ மீண்டும் பெறப்பற்ற நிலைக்கோ அது போகும். அது வரைக்கும் கண்டிப்பாக மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கதான் செய்வான். சின்ன ஜீவராசியிலிருந்து வரலாம், பல கிரகத்திலிருந்தும் இங்கு பிறப்பு கொடுக்கும்.
ஏன்னா இந்த ஒரு சந்தேகம் வந்து நம்ம உறவுகளுக்கு வரும். நம்ம தான் இந்த பூமியில தான் கர்மா பண்ணிருக்கோம், அந்த பூமியில கர்மா பண்ணல, இப்ப எங்க ஊர்ல தப்பு செஞ்சது இங்க என்ன ரிஃப்ளெக்ட் ஆக போகுதுன்ற மாதிரி, இந்த இடத்துல தப்பு செஞ்சது அங்க ரிஃப்ளெக்ட் ஆகுமான்னு வரும்.
ஒண்ணு இல்லைங்க, இப்ப இந்த ஸ்டூடியோ நம்ம இங்க சென்னைக்குள்ள இந்த இடத்துல இருக்கு. இந்த ஸ்டூடியோ விட்டு நம்ம வெளியே போகும்போது இது சென்னை. இதே ஸ்டூடியோவை அப்படியே தூக்கிட்டு இலங்கையில இருக்குன்னு வச்சுடுங்களேன். நீங்க ஸ்டூடியோ விட்டு வெளியே போகும்போது அது இலங்கையா இருக்குதுன்னு வச்சுடுங்க. இலங்கையில இருந்து ஒரு சிட்டி வெளியே, இரண்டுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா?
இல்ல, நம்ம அங்க பேசிக்கிட்டு இருப்போம்,
அங்க பேசிட்டு இருப்போம், அதுக்குள்ள இப்படிதான் இருப்போம். வெளியே போகும்போது அங்க ஒரு உலகம் ஓடிட்டே தான் இருக்கும். உங்களுடைய மனம் என்ன சொல்லுதுன்னா அங்க போனா அது வேற மாதிரி இருக்குமோ.
ஆமா,
அது மனிதனுடைய ஆத்ம நிலையை பொறுத்து தான் பிறப்பு கொடுக்கப்படுது. அது எங்க கொடுக்கப்படுது, எப்போது கொடுக்கப்படுதுங்கிறது அவனுடைய கர்ம வினைகளை பொறுத்து தான் இருக்கு.
நிச்சயமா, நிச்சயம். அடுத்த கேள்விங்க, பொன்னுசாமின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஆனா பெரிய அறிவாளியா இருப்பார் போல தெரியுது. இந்த கொஸ்டின் எப்படி படிக்கிறேன்னு தெரியல.
படிங்க படிங்க, பாத்துக்கலாம்.
என்னன்னா, புதைப்பார்கள் அல்லது எரிப்பார்கள், அடே முட்டாள், 100 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மக்களை விட 10 மடங்கு மக்கள் தொகை ஏறிவிட்டது. அப்படி இருக்க மக்கள் தொகை பெருக ஆவி எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. முதல் கொஸ்டின் இதுக்கு ரிலவெண்டா தான் இருக்கு.
பட் இவர் ரொம்ப அறிவாளிலாம் கேட்டிருக்காரு. சரி, நம்ம ஒரு தெரிஞ்ச அறிவுல அவங்க ஏதாவது பதில் சொல்லுவாங்க.
கண்டிப்பாங்க. இப்போ இதற்கான பதிலை நம்ம போன கேள்விகள்லயே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம்.
சொல்லியிருக்கோம்.
ஏன்னா மனிதர்கள் வந்து மக்கள் அதிகமாயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஆவிகள் வந்து எப்படி வர்றாங்கிறதுக்கான பதில்கள் ஜீவராசிகள்ல இருந்து வரதாகவும் நம்ம சொல்லியிருக்கிறோம். பல கிரகங்கள்ல இருந்தும் பிறப்பு கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லாரும் மடையர்கள் தானே, பிரம்மம் மட்டும்தான் அறிவு உள்ளது.
ஆமா.
நம்மெல்லாம் பிரம்மத்திலிருந்து பெறக்கூடிய சிறு பொருளை வைத்து நம்ம வந்து அறிவாளி நம்ம நினைக்கிறோம். எல்லாரும் ஒரு விதத்துல முட்டாள் தான், நானும் முட்டாள் தான்.
உண்மைதான்.
அதனால அவர் முட்டாள் சொல்றதுனால ஒரு விஷயமே இல்லைங்க ஐயா. நம்ம அந்த பிரம்மத்திட்ட இருந்து பெறக்கூடிய ஒரு சிறிய அறிவை வைத்துக்கொண்டு நம்ம அறிவாளின்னு நினைக்கிறோம்.
நிச்சயமா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் சொல்றோம் அவங்களுக்கு.
அப்ப நம்மளோட மூளைய வந்து என்ன நினைக்குதுன்னா, நான்ங்கிற ஒரு எண்ணத்துல நான் அறிவாளின்னு நினைக்குது. அப்ப அந்த மூளையில இருக்கக்கூடிய நானை எடுத்துட்டு பார்க்கும்போது எல்லாருமே சமம் தாங்க ஐயா.
நிச்சயமாங்க, நிச்சயமா சொல்லிட்டோம்.
ஆமா, ஏன்னா இதற்கான பதில நம்ம முன்னாடியே ஒரு பதிவுலயே நம்ம கொடுத்து
நான் அடுத்த கேள்வி படிக்கலாமான்னு யோசிச்சேன், பட் இதை சொல்லிடுவோம் அப்படிங்கிறக்காண்டி படிச்சேன்.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம முட்டாளாவே இருந்துருவோம்.
ஆமா, அது ரொம்ப நல்ல விஷயம் தான்.
நல்ல விஷயம். முட்டாளா இருக்கும்போது சந்தோஷம் இருக்குல்ல.
ஆமா ஆமா.
அறிவாளியா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லாம் கேள்வி கேட்டுட்டே இருப்போம். கேள்வி கேட்கும் போதெல்லாம் என்ன ஞானம் கிடைச்சிருது. முட்டாளா இருக்கிறதுல ஒரு பெரிய நன்மை இருக்குன்னு நான் ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா. இந்த பதிவோட தொடர்ச்சியா நான் பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் ரொம்ப படித்தவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் தன்னுடைய படித்த விஷயத்த உள்ளுக்குள்ள தேடுவாங்க. அந்த படிப்பே அறிவு இல்லாமல் அந்த விஷயம் ஞானமே இல்லாதவர்கள் அந்த ஞானத்தை பெற நோக்கி போகும்போது சுலபமா அவங்களுக்கு கிடைச்சிருது.
கிடைச்சிருது. ஆமா, எத்தனையோ பேரு நிறைய படிச்சு முடிச்சுட்டு எஜுகேஷன் இன்ஸ்டியூட்ல ஸ்டாஃபா இருப்பாங்க. எதுவுமே படிக்காம ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டியூட் ரன் பண்ணிட்டு இருப்பாரு.
அதனால முட்டாளா ஆன்மீகவாதிகள் முட்டாளா இருந்தால் மட்டும்தான் ஞானம் கிடைக்கும். அறிவாளியா இருந்தால் ஞானத்தை பெற முடியாது.
நிச்சயமாங்க. அடுத்து ஒரு முக்கியமான கேள்விங்க.
ம் ம்
மணிகண்டன் ஒருத்தர் கேட்டிருக்காரு. மனிதனோட நினைவுகள் எல்லாம் மூளையில தான் இருக்கும்.
ம்
இறந்த ஆணோ பெண்ணோ உடலை நிலத்துல புதைக்கப்படுது இல்லையா, எரிக்கப்படுது.
ம் ம்
பிரியிற உயிர் ஆத்மான்னு சொல்றோம். எதுவும் இல்லாத ஆத்மா எப்படி நினைவோடும் இருக்கும், புரியலையே, எனக்கு தெளிவுபடுத்துங்கன்னு கேட்டிருக்காரு.
நீங்க கேட்ட கேள்வியிலேயே ரொம்ப கஷ்டமான கேள்வி இதுதாங்க.
ம்
இந்த கேள்விக்கு நான் பதில கொடுக்கணும்னு முயற்சி பண்றீங்களாங்க ஐயா? அந்த கேள்விக்கான பதிலுமே ரொம்ப கஷ்டமானது. இப்ப நான் சொல்லக்கூடிய பதில உங்களுக்குள்ளே நீங்களே சிந்திச்சு பார்க்கும்போது மட்டும்தான் இந்த கேள்விக்கான ஒரு பதில் கிடைக்கும். இந்த நான் பதில கொடுக்க போகும்போது உங்களுக்கு நான் இந்த விஞ்ஞான உலகத்துல இப்போ அவர்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தையும் நான் தப்புன்னு நான் சுட்டி காட்டுவேங்க ஐயா.
ம் ம்
ஏன் சுட்டி காட்டுறேன்னா, அவர்கள் அந்த நிலைக்கு போய் அதை ஆராய்ச்சி பண்ணாதனால, நம்மளுடைய சித்தர்களும் ஞானிகளும் அதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறதுனால இவர்களுடைய தப்ப நான் சுட்டி காட்ட வேண்டியதாகவும் இருக்கும் இந்த கேள்விக்கு நான் பதில் கொடுக்கறதுக்கு.
நிச்சயமா நிச்சயமா சொல்லுங்க.
ஆமா, இப்போ நம்மளுடைய மூளை இருக்குல்லங்க, நம்மளுடைய மூளை வந்து என்ன பணி பண்ணிட்டு இருக்கு?
நம்மளுக்கு உணர்வுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
என்ன உணர்வுகளை கொடுக்குது?
இப்போ எக்ஸாம்பிள் குத்துனா டக்குன்னு மூளைக்கு போய் தானே ரியாக்ட் பண்ணுது, ஒரு குத்துது வலிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில சில உணர்வுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ரியாக்ட் பண்ணுது. நம்மளுடைய மெமரி எங்க இருக்குங்க ஐயா?
மெமரிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஆத்மால தான் பதிவாகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
நம்ம மூளையில பதிவாகுதா?
இல்ல, மூளையில பதிவாகாது, ஆள் மனது தானே சொல்றாங்க.
அப்போ விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க, நம்மளுடைய நினைவுகள் வந்து சிறுமூளையிலையும் பெருமூளையிலையும் இதற்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதியை சொல்றாங்க. அந்த பகுதியில தான் மட்டும்தான் நம்மளுடைய நினைவுகள் பதிவு செய்யப்படுவதாக சொல்றாங்க. ஆனா ஞானிகள் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எந்த பொருளிலையுமே நம்மளுடைய நினைவுகள் பதியவில்லைங்கிறாங்க.
இப்ப கூட நிறைய பேர் மூளையை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
மூளையை பற்றி ஆராய்ச்சி பண்ண, மூளை என்பது ஒரு கருவி. இப்போ நம்ம ஆத்மா இருக்கு, நம்ம ஆத்மாக்குள்ள பதிய வைக்க வேண்டியதற்காக புலன்கள் தேவைப்படுது. அந்த புலன்கள் மூலமாக மூளைக்கு தகவல் போகுது. மூளையில இருந்து நம்மளுடைய ஆத்மாவுக்கு நினைவுகள் பதியப்படுது. அப்போ நம்ம உடம்புக்குள்ள மெமரி கார்டுன்னு ஒரு கார்டு இல்லை. இப்ப நம்மளுடைய உங்க கையில ஒரு தொலைபேசி என்ன இருக்கு, இப்ப நீங்க என்ன பண்றீங்க, ஒரு புகைப்படம் எடுக்கிறீங்க. அந்த புகைப்படம் எதுக்குள்ள சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க? உங்களோட மெமரி கார்டுல சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க.
ஒரு ஃபோன்.
இல்லைன்னா போன்ல ஒரு ஸ்டோரேஜ் இடம் கொடுத்துருப்பாங்க, அது ஒரு மெமரி கார்டுக்கான ஒரு பகுதி தான். அப்போ அதுல நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பீங்க.
மெமரி ஸ்பேஸ்ன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா. ஆனா மனிதனுடைய உடம்புல மெமரி ஸ்டோருக்குன்ட்டு ஒரு பொருள் இல்லை, ஒரு திங்ஸ் இல்லை. நீங்க எவ்வளவுக்குள்ள நீங்க உள்ளுக்குள்ள நீங்க ரிசர்ச் பண்ணிட்டு போனாலும் சரி, உங்களோட மூளைக்குள்ள மெமரி கார்டுன்னு ஒரு பகுதி இல்லை. அப்ப அந்த மெமரி எங்க போய் ஸ்டோர் ஆகுது? அப்போ நம்மளுடைய ஆத்மால ஸ்டோர் ஆகுது. அப்ப ஆத்மால எப்படி ஸ்டோர் ஆகுது? அதுதான் மாயை. அந்த மாயைங்கிற ஒரு சூத்திரத்தை கொண்டு இறைவன் மூளையை துணை கொண்டு பிரம்மத்துக்குள்ள பதிவு பண்ண வைக்கிறார். அப்போ நம்மளுடைய நினைவுகள் எதுவுமே நம்மளோட மூளையில இல்லவே இல்லை. நீங்க எந்த விஞ்ஞானிகள் இந்த பதிவை பார்த்தாலும் சரி, எந்த மனிதர்கள் நீங்க இதுல கமெண்ட் கொடுத்து தைரியமா நான் அந்த இதுக்கு சவால் விட்டு சொல்றேன், உங்களுக்குள்ள நீங்க ரிசர்ச் பண்ணுங்க, அப்படி இல்லவே இல்லை. அப்போ எல்லாமே நம்மளுடைய சோல்ல தான் பதிவாகுதுன்னா அப்ப அந்த சோலால எல்லாரையும் உணர முடியும்ல?
முடியும்.
இப்ப இந்த உடம்ப அப்படியே என்னோட உடம்ப கொண்டு போயிட்டு நல்ல நெருப்புல கொண்டு போய் எரிச்சிட்டீங்க. அப்ப என் மெமரி கார்டை நீங்க எரிச்சீங்களா?
இல்ல இல்ல, ஆத்மா அழிவு இல்லையே.
அப்ப நான் முன்னாடி என்ன சொன்னேன், என்னோட மெமரி கார்டுங்கிறது என்னுடைய ஆத்மால இருக்கு. அந்த ஆத்மா என்னுடைய மூளையில தொடர்பு இல்லாமல் இருக்கு. அப்போ நீங்க என்னுடைய உடம்ப நீங்க எரிச்சிட்டீங்க. அப்போ என்னோட மெமரி கார்டை உங்களால எரிக்க முடியாது. அப்போ உடலை எரித்தாலும் நம்மளுடைய நினைவுகளாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஆசைகளாக இருந்தாலும் சரி, பந்தங்களாக இருந்தாலும் சரி, ஆத்மாவுடன் தான் அது பயணிக்கும்.
ம்.
எப்படி உடலை எரிச்சிங்களோ அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அக்னியை கொண்டு, பிரம்மத்தின் சக்தியை கொண்டு உங்களுடைய ஆத்மாவில் பதியப்பட்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எண்ணங்களை நீங்க வந்து எரிச்சு சாம்பலாக்குறீங்களோ அப்போந்தான் உங்களுக்கு மீண்டும் ஆசை வராது.
ம். அப்ப மறுபிறப்புன்னு ஒண்ணு இருக்காது.
ஒண்ணு இருக்காது. நீங்க எரிக்காத வரைக்கும், உடலை எரிச்சுட்டாங்க, ஆத்மாவை நீங்க எரிக்கல.
நம்ம இந்த பார்க்கலையா, கார்ல ஆவி வந்தது சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அது எது மேல ஆசை வச்சிருக்கு பாருங்க, கார் மேல ஆசை வச்சிருக்கு.
அதுலதான். அதனாலதான் நம்மளுடைய ஞானிகளும் குருகளும் ஆசை வைக்காத,
பற்றற்ற நிலையில இருங்க.
சுவையா சாப்பிடுறியா, சாப்பாடு மேல இருக்கா, மொத்தமே சுவைனா 6 வகைக்குள்ளதாங்க இருக்கு.
ம்.
நீங்க வந்து இந்தியால இருந்து அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு எந்த நாட்டுல இருக்கக்கூடிய எந்த ஹோட்டல்ல போய் நீங்க சாப்பிட்டாலும் இந்த 6 வகை சுவையில இருந்து தான் மற்ற சுவைகள் உருவாக்கப்படுது.
ம். ம்.
இது இவ்வளவுதான் போதும். நீ வந்து எவ்வளவு பெரிய மாலை மாளிகை வீடு கட்டினாலும் நீ அந்த ஒரு 5க்கு 5 10 கட்டிலுக்குள்ளதான் நீ படுப்ப. இது இவ்வளவுதான். நீ ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கினாலும் அதே நீ சீட்ல உட்கார்ந்து தான் போக போற, இந்த ரோட்ல தான் போக போற. எப்படி ஒருவனுக்கு என்னைக்கு ஞானம் பெறுதோ அப்போ பொருள்ல இருந்து அவன் விலகுவான். பொருள்ல இருந்து விலக போகும்போது தானாக ஆத்மா தன்னையே எரித்து கர்ம வினைகளை எரித்து மீண்டும் பிறவா நிலைக்கு போகும். அது வரைக்கும் அவன் பிறந்து கொண்டேதான் இருப்பான். இந்த கேள்வியோட முதல் கேள்வி கேட்டவருடைய இதுக்கு புரிந்து கொள்ள வேண்டியது, உடலில் நினைவுகள் இல்லை.
ம். ம். புரிஞ்சுப்பாரு. புரிஞ்சுட்டு அடுத்து அவரே ரிப்ளை கமெண்ட் பண்ணுவார். நிச்சயம், நிச்சயமாக.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஐயா அடுத்த ஒரு கேள்வி முத்துன்றவர் கேட்டிருக்காரு.
ம் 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 ம்
ஐயா வணக்கம், என் தந்தை காலமாகி விட்டார். அவர் என்னுடன் இருக்கிறார் என்பதை எப்படி உணர்வது?
ம்
அதற்கான வழிமுறைகள் கூறவும்.
ம்.
நன்றின்னு போட்டார்.
இறந்தவர்கள் நம்ம கூட இருப்பதை தெரிந்து கொள்வதற்கு.